ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பஞ்சு போல் உள்ள சாஃப்டான இட்லியும் அதுக்கு 2 நிமிஷத்தில் இட்லி வேகிறதுக்குள்ளாரே நம்ம அரைச்சி முடிக்கிற மாதிரி செம்ம டேஸ்ட்டான ரோட்டு கடையிலெல்லாம் விற்கிற மாதிரியான ஒரு சட்னியும் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்ய அதிகபட்சம் 2 நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. அந்த சட்னி எப்படி செய்யலாம், டேஸ்ட்டாக செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான சட்னி, ஆனால் டேஸ்ட்டான சட்னி எப்படி செய்யலாங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம இட்லி மாவு வீடியோ நிறைய நம்ம சேனலில் இருக்குது. விருப்பப்படுறவங்க அந்த இட்லி மாவு வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்க இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். அதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றி வச்சிடலாம். மாவு சூப்பராக பொங்கி வந்துருச்சு. காலையில் அரைச்சி வச்சது. நம்ம நார்மலாக 12க்கு 1ன்னு போட்டு வீடியோ போட்டிருக்கோம்ல, அந்த மாவு தான் இது. நல்லா பொங்கி சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம ரொம்ப அடியோடு கலக்கணும்னு தேவையில்ல, லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்கிறது பாருங்கள். லைட்டாக இப்போ கலந்து விட்டுட்டு இட்லி பானை அடுப்பில் போட்டுக்கலாம். நம்ம அடுப்பில் போட்டுட்டு இட்லி ஊற்றினோம் அப்படின்னா தண்ணி கொதித்து இட்லி வேக கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் தண்ணி போட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இட்லி தட்டில் துணி போட்டாச்சு. இது நல்லா கொதித்து வர்றதுக்குள்ளார நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். எல்லா தட்டுலேயும் ஃபஸ்ட்டு ஊற்றிடுவோம் நம்ம. ஏன்னா இட்லியை ஊற்றி வச்சுட்டு சட்னி அரைச்சோம் அப்படின்னா ரெடியாக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு, எடுத்து வச்சு மூடிடுவோம் நம்ம. இது வேகிறதுக்குள்ளாரையே நம்ம சட்னி அரைச்சி முடிச்சிடலாம். அவ்வளோ சிம்பிளான சட்னி, சூப்பரான சட்னி. இப்போ இதை மூடி வச்சிடலாம், வேகட்டும். இது வெந்து வாசம் வர்ற வரைக்கும் சட்னிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் நம்ம. சட்னி பாருங்கள், ரொம்ப சிம்பிளான சட்னி தான். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் இதில் எவ்வளோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவு போடுங்கங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன், நிறைய சட்னி வேணுங்கிறதுக்காக. இதுக்கு தேங்காய் நிறைய தேவைப்படுங்கிறதே கிடையாது. தேங்காவை நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு பொட்டுக்கடலை எவ்வளோ வேணாலும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மியான தேங்காய் இருந்தால் கூட போதும். நீங்கள் இப்போ இது வந்து நான் ஒரு 10 பத்தை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு கால் மூடியில் இன்னொரு கால் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு தான் நான் கீரி எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பொட்டுக்கடலை நீங்கள் நிறைய போட்டு அரைக்கிறப்ப டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காவை நீங்கள் எந்த அளவுக்கு கம்மி பண்ணணுன்னாலும் கம்மி பண்ணிக்கலாம். இவ்வளவு தான் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. பொட்டுக்கடலை நிறைய போட்டு அரைக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இதுக்கு மற்ற என்னென்னலாம் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும். 3 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயமும் நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். பூண்டு 2 போட்டிருக்கேன்.
காஞ்ச மிளகா 2 வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா என்னோடய மிளகா ரொம்ப காரமான மிளகாங்கிறதுனால நான் ரெண்டே ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் மிளகா டைப் எப்படியோ இல்லை உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடல நான் ஒரே ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சு அரைக்க ரெடி பண்ண வேண்டியதான். மிக்சி ஜாரில் இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் திருவலா கூட போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டுற வேண்டியதான். புளியையும் எடுத்து போட்டுட்டு, புளி டேஸ்ட் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா புளி டேஸ்ட் இல்லாமல் கூட நீங்கள் அரைக்கிறேன்னா அரைச்சிக்கலாம். அடுத்து வெங்காயம், பூண்டு, மிளகா எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு பொட்டுக்கடலையும் போட்டுருவோம் நம்ம. அடுத்தது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை உங்களோட அளவு தான். நீங்கள் ஒரு கப்பு வேணும்னாலும் போடலாம், இல்லை தேங்காய் ஒரு கீத்து தான் இருக்குது, ஒரு ஸ்பூன் தான் இருக்குன்னாலும் அதை போட்டுட்டு நீங்கள் பொட்டுக்கடலையை நிறைய போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டு அரைச்சிட்டு தேவைன்னா அப்புறம் நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், செம்ம நைஸாக. ஏன்னா இது நம்ம பொட்டுக்கடலை நிறைய போடுறோங்கிறதுனால ரொம்ப நைஸாகவே வரும். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் கம்மியாக தண்ணி ஊற்றி அரைச்சதுனால கெட்டியாக இருக்குது. நம்ம தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு கலந்து ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரை ஃபுல்லாக நம்ம கழுவி தண்ணி எடுத்து ஊற்றி கலந்து வச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நான் இதை வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் கிடையாது, ரொம்ப கட்டியாகவும் இல்லை, நார்மலான இதில் வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நம்ம இப்போ கலந்துக்க வேண்டியதான். சூப்பரான சட்னி ரெடி ஆகிட்டு. இப்போ அடுத்தது இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான தாளிப்பு தான். வாங்க தாளிப்பு எப்படின்னு பார்த்தரலாம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் சூடானோன்னே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த சட்னியில் உளுத்தம்பருப்புலாம் நம்ம தாளித்து கடிபட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு அடுத்து இதில் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன். சட்னி தாளிக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா சட்னி செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா அதில் வதக்கி விட்டுடலாம். எண்ணெயில் வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு, அதாவது ரொம்ப செவந்து வதங்கணும்னு இல்லை, லைட்டாக அந்த வெங்காயத்தோட அந்த கண்ணாடி பதம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு வதங்கினா போதும். அது நறுக்கு நறுக்கு நம்ம கடித்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து சட்னியில் நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கலந்து விட்டோம்னா சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சட்னி இந்த சைடு ரெடி ஆகிறதுக்குள்ளார அந்த சைடு இட்லி நல்லா வாசம் வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு சூப்பரான சட்னி நம்ம எடுத்து வச்சுட்டு அடுத்து இட்லியும் வெந்து ரெடி ஆகிட்டு அதையும் பார்த்துடலாம் நம்ம இப்போ. பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றி கொட்டிடுவோம். பரட்டி போட்டு உங்களுக்கு இட்லி துணியோடு ஒட்டிக்குதுன்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுங்க. நான் பாருங்கள் தண்ணி எதுவுமே தெளிக்கலை, அப்படி இருந்துமே துணியோடு ஒட்டாமல் அப்படியே வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஒட்டிக்கும்னு நினைக்கிறவங்க பின்னாடி திருப்பி போடுறப்ப லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா துணியில் ஒட்டாமல் வந்துடும். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இட்லி நல்ல ஒரு சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. நம்ம நார்மலாக போடுற 12க்கு 1 8க்கு 1ன்னு போடுற நிறைய மாவு வீடியோ இருக்குல்ல, அதில் 12க்கு 1ன்னு இது போட்டு அரைச்சது தான். செம்ம சாஃப்டாக இருக்குது, பஞ்சு போல் அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் அரைச்சி பாருங்கள். நம்ம சேனலில் போட்டிருக்க அளவு பார்த்து அதே மாதிரி நீங்கள் அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அந்த இட்லியும் சட்னியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்கிறத பார்ப்போம் பாருங்கள். இந்த இட்லியை இது மாதிரி வச்சு நம்ம அந்த சட்னி ஃபுல்லாக அதில் ஊற்றி நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறப்ப நீங்கள் எவ்வளோ சட்னி அரைச்சாலும் பத்தாது, எவ்வளோ இட்லி ஊற்றினாலும் பத்தாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.